தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வாஸ்து சாஸ்திர வகையில் ஒரு வீட்டிற்கு, ஒரு அப்பார்ட்மெண்ட் இல்லத்திற்கு, எந்த இடமாக ஒரு நிறுவனமாக இருந்தாலும் வடக்கில் மருந்துக்காவது காலி இடம் என்பது வேணும். எந்த இடத்திலும் பக்கத்து இடத்து எல்லை வரையிலும் எந்த விதமான கட்டிடங்களையும் நீங்கள் கட்டக்கூடாது. இந்த விதி மிக மிக முக்கியம். அதே சமயம் வாஸ்து சார்ந்த பயணத்தில் இந்த தவறுகள் எங்கே நடக்குதுன்னா சென்னை போன்ற நகரங்களில் பெரிய அளவில் நடக்கிறது. அதற்காகத்தான் இந்த பதிவு. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் இந்த வாஸ்து பயணம் என்பது ஒவ்வொரு வாரமும் ஒரு நான்கு நாட்கள் சென்னை நகரில் இருக்கின்றது. அந்த வகையில் சென்னை சார்ந்த புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளில் வருகின்ற செவ்வாய்க்கிழமை இருபத்தி அதாவது பதினெட்டு பதினொன்று, புதன்கிழமை பத்தொன்பது பதினொன்று, வியாழக்கிழமை இருபது பதினொன்று, வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒன்று பதினொன்று ஆகிய இந்த நான்கு நாட்கள் மட்டும் சென்னை சார்ந்த புறநகர் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் பகுதிகளில், திருவள்ளூர் பகுதிகளில் எனது பயணம் இருக்கிறது. வாஸ்து சார்ந்த ஆலோசனை வேண்டும் என்கிற மக்கள் என்னை அழைக்கின்ற போது மதியத்திற்கு மேலாக உங்களுடைய இடத்திற்கு வர முடியும். என்னென்ன சார், ஏற்கனவே இந்த நான்கு நாட்களும் காலை மதியம் வரையிலும் ஏற்கனவே புக்கிங் அடிப்படையில் செல்ல வேண்டிய இருப்பதால் மதியத்துக்கு மேலாக உங்களுடைய இடத்துக்கு வர முடியும் என்பதனை இந்த பதிவு வழியாக தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.